அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. அல்லாஹ் நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையை கதி என்று படுத்திருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் நம் வழங்கியருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்ல பேற்றினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுலுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகா நம் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, பணம் இருந்தால் பத்தும் செய்யும் என்பார்கள். அப்படின்னா பணம் இருந்தால் எல்லா தீய பழக்கங்களும் கெட்ட பழக்கங்களும் தன்னிடத்தில் குடிகொண்டு விடும் என்பதைத்தான் பணம் இருந்தால் பத்தும் செய்யும் என்பார்கள். இன்னும் சொல்ல போனால் பணம் இருந்தால் பாட்ஷா, பணம் இல்லாவிட்டால் பக்கிரி என்பார்கள். பணம் இருந்துச்சு அப்படின்னா அவன்தான் ஏதோ ஒரு மேலானவனை போன்றும், பணம் இல்லை என்று சொன்னால் அவன்தான் பக்கிரிசா மாதிரியும் உலகம் பார்க்கும் என்பதையும் ஒரு பழமொழி சொல்லித் தருகிறது. இன்னும் சொல்லப்போனால் பணம் இருந்தால் அவனுக்கே தெரியாது, பணம் இல்லாவிட்டால் உலகத்திற்கு யாருக்கும் தெரியாது. பணம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன செய்கிறோம், என்ன பேசுகிறோம், நம்ம அடுத்தவனை என்ன செய்கிறோம் அப்படிங்கிற எல்லா செயல்களையும் கண்ணை மறைச்சிடும். பணம் இல்லைன்னு வச்சுக்கங்களேன், உலகமே நம்மை மறந்துவிடும், மதிக்காது என்று ஒரு பழமொழி சொல்வார்கள். இன்னும் சொல்ல போனால் பணத்தை தேடுபவர்கள் இருக்கிறார்களே, அந்த பணத்தை தேடுதல் என்கிற குணமும் கடல் நீரும் இரண்டும் ஒன்று என்பார்கள். ஏனென்றால் கடல் நீர் எந்த அளவுக்கு நமக்கு தாகம் அடித்தாலும் தண்ணீரை குடித்து கொண்டே இருந்தால் குடித்து கொண்டே இருக்க சொல்லும், தாகம் அடங்காது. அதுபோன்று பணம் இருப்பவர்கள் பணத்தை தேட வேண்டும் தேட வேண்டும் என்று தேடிக்கொண்டிருப்பார்களே தவிர போதும் என்கிற மனமே வராது. அது இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, பணமும் பாம்பும் ஒன்று என்று சொல்வார்கள். பாம்பு என்னதான் நம்ம வளர்த்தாலும் எந்த நேரத்தில் சுயரூபம் காமிக்கும்னு தெரியாது. அந்த மாதிரி பணமும் நம்மிடத்தில் அதிகரிக்க அதிகரிக்க அது எந்த நேரத்தில் நம்மை கவிழ்த்து விடும், நம்மை கெட்டவனாக ஆக்கும் என்பது நமக்கு தெரியாது என்பதை இமாம் கசாலி ரஹமத்துல்லா அலைஹி நமக்கு சொல்லித்தராங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த பணம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த திமுருன்னு சொல்லுவாங்கள்ல, நான் தான் அப்படிங்கிற அந்த எண்ணம் அதிகரித்து விடும். அதனால் என்ன செய்யும் அப்படின்னா, ஏன்ட்ட காசு இருக்குப்பா, நான் நினச்சது செய்வேன், நினச்சதை நான் செய்து முடிச்சு காமிப்பேன் அப்படிங்கிற ஒரு அசால்ட்டான ஒரு தைரியம் வந்துவிடும். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், யௌம லா யன்ஃபவு மாலுன் வலா பனூன் இல்லா மன் அத்தல்லா பி கல்பின் சலீம். நம்ம காசு பணம் இருக்குத, நம்முடைய குழந்தை செல்வங்க இருக்கிறாங்களே, இந்த ரெண்டும் நாளை மறுமையில் எந்த பயனும் அளிக்காது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்லுகிறான், இல்லா மன் அத்தல்லா பி கல்பின் சலீம், யார் கல்பின் சலீமோடு வருகிறார்களோ அவர்களை தவிர என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். உண்மையில் அப்படித்தான் ஒரு குடும்பத்தில் நிறைய பிள்ளைங்க இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அந்த குடும்பத்திலும் கொஞ்சம் தெனாவட்டு அதிகமாக இருக்கும், திமிர் அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம 10 பசங்க இருக்கிறோம், நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது, நம்மளை கை வச்சுட்டா 10 பசங்க வந்துடுவாங்க அப்படிங்கிறத சொல்லி இந்த குழந்தை செல்வங்கள் அதிகமாக இருப்பவரிடத்திலும் பணம் யாரிடத்தில் அதிகமாக இருக்குதோ அவங்கள்ட்டையும் நம்ம என்ன வேணாலும் நினைச்சு சாதிக்கலாம் அப்படிங்கிற அந்த குணம் இருக்கும். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய பணமும் உங்களுடைய குழந்தை செல்வங்களும் இந்த உலகத்தில் வேணா என்ன வேணாலும் செய்யலாம், ஆனால் உலகத்தில் கூட சில நேரத்தில் அது திருப்பி வச்சு செய்யும். ஆனால் மறுமையில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அல்லது சேர்த்து வைத்த சொத்துக்களாக இருந்தாலும் சரி, ஒரு நையா பைசா கூட அது பயனளிக்காது என்பதை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அருமையான மக்களே, இப்படித்தான் ஒரு ஆள் ஊரில் ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தார். அவர் மனசுக்குள்ளே என்ன அப்படின்னா, எதை வேணாலும் காசை கொடுத்து வாங்கிடலாம் அப்படிங்கிற சிந்தனை அதிகமாகவே இருந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் அந்த ஊருக்கு ஒரு பெரிய இறைநேச செல்வர் வருகிறார் என்பதை அறிந்து கொண்டு அந்த செல்வந்தர் நினைக்கிறாரு, இந்த ஊருக்குள்ளே வரும்பொழுது நம்ம ஊர் எல்லையில் போய் அவரை வரவேற்கணும். வரவேற்கிறது மட்டுமல்ல, நம்மள்ட்ட காசு இருக்கு, யார் வீட்டுக்கும் போகாதபடி முதல்ல நம்ம வீட்டுக்கு என்ன செய்யணும், அவரை அழைச்சிட்டு வரணும், நல்ல விருந்தோம்பல் ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள காசு இருக்கு, எப்படி அந்த குருவை இழுத்துட்டு வந்து நம்ம வீட்டுக்குள்ள முதல்ல காலெடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் எல்லைக்கு போயிட்டார். அந்த குரு வந்து கொண்டே இருக்கிறார். ஊர் எல்லையில் பணம் இருக்குல்ல, நிறைய காசு செலவு பண்ணி அவரை வரவேற்பதற்காக ஆடம்பரமான வரவேற்பை ஏற்பாடு செய்து குருட்ட போய் முதல் முதல்ல கை கொடுத்து சொல்றாரு, குருவே, இந்த உலகத்தில் நான் தான் மிகப்பெரிய பணக்காரன், செல்வம், என்னால் செல்வத்தால் எதை வேண்டாலும் வாங்கிவிட முடியும் என்கிற ஆணவத்தால் அந்த குருட்ட கை கொடுத்து வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறார். அந்த குரு கொஞ்சம் தயங்குறார், என் வீட்டுக்கு போகணுமா அப்படின்னு நினைக்கிறார். அவர் இல்லை இல்லையா, உங்களுக்கு என்ன தேவை இருக்குதோ வாங்க, நான் எல்லாம் நிறைவேற்றி தரேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனார். போய் முடித்த உடனே ஒரு விருந்தோம்பல், தடபுடலான விருந்தோம்பல் ஏற்பாடு செய்கிறார். அப்படி செய்யப்பட்டு அந்த குருவும் சாப்பிடுகிறார். சாப்பிட்டு முடிச்ச உடனே அந்த வீட்டுக்காரர் சொல்றாரு, ஐயா, என்கிட்ட காசு பணம் நிறையா இருக்கு, நீங்கள் என்ன கேட்டாலும் என்னால் செய்ய முடியும், சாதிக்க முடியும், நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க, நான் செஞ்சு தரேன் அப்படின்னாரு. மற்ற ஆளாக இருந்தால் நமக்கு நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்லி தேவைக்கு ஒரு வீடுத்தான் அதுதான் கேட்டிருப்பார். இவர் தான் இறைநேச செல்வராச்சே. அவர் யோசிச்சு பார்க்குறாரு, இவர் செல்வம் இருக்கிறதுனால எதை வேணாலும் செய்யணும்னு நினைக்கிறாரே, இதை உடைச்சு காமிக்கணும், இவர் இந்த எண்ணத்தை உள்ளத்திலிருந்து எடுத்து காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்ச உடனே குரு என்ன வேணாலும் கேளுங்க செஞ்சு தரேன்னார்ல, அந்த நேரத்தில் தன் பாக்கெட்டில் கையை விட்டார். விட்டுட்டு ஒரு சின்ன ஒரு ஊசி வந்துச்சு. அந்த ஊசியை செல்வந்தர்கிட்ட கொடுத்தார். செல்வந்தர் பயபக்தியோட கையில் வாங்கினார். குருவே, இந்த ஊசியை கொடுத்துருக்கீங்க, நான் என்ன செய்யணும் அப்படின்னார். குரு சொன்னார், நீயும் நானும் செத்த பிறகு மறுமணம் ஒன்று இருக்குல்ல, அந்த மறுமையில் வந்து இந்த ஊசியை பத்திரமா மறக்காமல் என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு அப்போ தான் யோசிக்கிறார், செத்து போனால் இந்த ஊசியை எப்படி கொண்டு போக முடியும்? கொண்டு போக முடியாத. நம்ம செத்துட்டாவே நம்மள்ட்ட இருந்து ஆட்டோமேட்டிக்காக கீழே விழுந்துடும். ஒருவேளை நம்ம குத்தி வச்சிருந்தா கூட எல்லா பயிலும் நினைச்சுவான், எல்லாத்தையும் எடுத்து ஒரு புது துணியை உடுத்தி தான் நம்ம அனுப்புவான். இந்த ஊசி எப்படி மறுமையில் கொடுக்க முடியும் ஐயா, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு உடனே அப்போதான் குரு சொன்னார், நான் காசு இருக்கிறனால எதை வேணாலும் செய்வேங்கிறியப்பா, இதை ஊசியை உன்னால் மறுமையில் கொண்டு என்னால் ஒப்படைக்க முடியாது அப்படின்னா உன் செல்வம் எதற்குப்பா, இந்த செல்வத்தை நாளைக்கு எப்படிப்பா நீ தூக்கிட்டு வந்து மறுமையில் கொண்டு வர போகிற அப்படின்னு ஒன்று தான் யோசிச்சு பார்த்தா, ஆஹா, நம்மள்ட்ட இருக்கிற எண்ணம் தவறான எண்ணமாச்சே, காசு இருக்கிறனால எதை வேணாலும் சாதிக்கலாம்னு நினைக்கிறோமே, இது தப்பல்லவா என்று சொல்லி அந்த செல்வந்தன் உணர்ந்தான் என்பதை ஒரு சரித்திரம் ஒன்று நமக்கு சொல்லித்தரும். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், யௌமலா யுன்ஃபவு மானும் வலா பனூன். நாளைக்கு மறுமையில் நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளோ பேர பிள்ளைகளோ சொந்த பந்தங்களோ நீங்கள் சேகரித்து வைத்திருக்கிற பணமோ உங்களுக்கு எந்த விதமான பயனும் பலனும் தராது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுவதன் மூலியமாக என்ன விளங்குகிறது என்று சொன்னால், உலகத்தில் சேகரித்த பணத்தை சொந்தங்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு, படிக்க முடியாதவர்களுக்கு படிக்க வைப்பதற்கு, நல்ல காரியங்களுக்கு செலவு செய்யுங்கள், அதுதான் நாளை மறுமையில் வரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்கல்ல, இந்த உலகத்தில் உண்டு கழித்ததும் உடுத்து கிழித்ததும் எல்லாம் ஒன்றுமே இல்லை. நாளைக்கு மறுமையில் என்ன வரும் அப்படின்னா, நீங்கள் எதை சேகரித்து செலவழித்தீர்களோ அதுதான் நாளை மறுமையில் வரும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எத்தனை லட்சங்கள் வைத்தாலும், எத்தனை கோடி வைத்தாலும், எத்தனை பில்லியன் மில்லியன் வைத்தாலும் இந்த உலகத்தில் வேணாம் லட்சாதிபதி, கோடீஸ்வரன் அல்லது பில்லியன் பில்லியனர் மில்லியனர் சொல்லாமே தவிர, உடலை விட்டு உயிர் போயிடுச்சு வச்சுங்களேன், நமக்கு பேர் மையத்து. பேர் என்னங்க? அப்போ லட்சாதிபதினு சொல்ல மாட்டான், கோடீஸ்வரன் சொல்ல மாட்டான், உலக கோடீஸ்வரன் சொல்ல மாட்டான், மையத்து ஜனாசா அப்படிங்கிற பேர் மட்டும்தான் மிச்சம். ஒரு காலம் சொல்லுவாங்க, உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லப்பா, 6 அடி கபரு தான் நிரந்தரம்பாங்க. நீ கபரு நிரந்தரம் இல்லையே, 6 மாசத்துக்கு அடுத்து அதை தோண்டி எலும்பை வெளியே எடுத்து வச்சு இன்னொரு மையத்தை அடைக்கிறான். அப்போ 6 அடி நிலம் கூட நமக்கு சொந்தமில்லை என்று சொன்னால், அருமையான மக்களே, சேகரித்து வைத்திருக்கக்கூடிய யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான் அப்படின்னா இந்த கொடுத்ததன் மூலியமாக ஏழை எளிய மக்களுக்கு கொடுப்பதன் மூலியமாக நாளை மறுமையில் நன்மை என்கிற அது மட்டுமே நம்மை வந்து சாரும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு இறைவனத்தில் நிறைய கேட்டு பெற வேண்டும். கேட்டு பெற்றதிலிருந்து ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும். நம் சமூகத்தில் எத்தனையோ படிப்பதற்கு நல்ல அறிவிருந்தும் ஆற்றல் இருந்தும் படிப்பதற்கு செலவு செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிற எத்தனை குடும்பங்கள் இருக்கிறது. ஆனால் நாம் எதற்கெல்லாமோ செலவு செய்கிறோம். நம் சமூகத்தில் படித்து உயர்வதற்கு, படிப்பாளிகளை உருவாக்குவதற்கு எத்தனை செல்வந்தர்கள் காத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஜீரோவாகத்தான் இருக்கிறோம், கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறோம் என்பதை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எதை கொடுத்தானோ அவன் சொன்னதுபடி செலவு செய்யக்கூடிய நல்ல உள்ள பக்குவத்தை உள்ளத்தை அல்லாஹ் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.